தெருநாய்கள் தொடர்பான உச்சநீதிமன்ற உத்தரவிற்கு எதிர்ப்பு தெரிவித்து சென்னை புதுப்பேட்டையில் உள்ள லாங்ஸ் கார்டன் சாலையில் தொடங்கி எழும்பூர் ராஜரத்தினம் மைதானம் வரை பேரணி நடைபெற்றது. தெருநாய்களின் எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில் டெல்லியில் உள்ள தெருநாய்கள் அனைத்தையும் பிடித்து காப்பகத்திற்கு மாற்றுமாறு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. இந்த உத்தரவை எதிர்த்து பேரணி நடைபெற்றது. இதில் நடிகைகள் வினோதினி வைத்தியநாதன், அம்மு, இயக்குநர் வசந்த் உட்பட ஐநூற்றிற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர்.
நம்ம அந்த நாய்களை பிடித்து அதற்கு வந்து தடுப்பூசி போட்டு அந்த நாய் இந்த நாய்களுக்கு கருத்தடை ஆபரேஷன், அதாவது குடும்ப கட்டுப்பாடு செஞ்சு அந்த நாய்களை அதே இடத்துல நம்ம விட்டுட்டு எங்களை போன்ற ஃபீடர்ஸ் அந்த நாய்களை வந்து பாதுகாத்தாலே இந்த பிரச்சனை வந்து ஒரு ஜென்ரேஷன்ல, அதாவது ஒரு அஞ்சு வருஷத்துல இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிரும் அப்படின்னு எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை இருக்கு. ரேபீஸ் நாய்களை நீங்கள் வந்து பிடிச்சு அதை வந்து நீங்க ஷெல்டர்ல அடைங்க, அதுங்களுக்கு வந்து கருணை கொலை கூட பண்ணுங்க. அதை பத்தி யாரும் இங்க வந்து பேசல. அக்ரஸிவ் நாய்களை அதே மாதிரி பிடித்து அவங்களுக்கு வந்து ரீஹாபிலிட்டேஷன் கொடுத்து பண்ணுங்க.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.